காஞ்சி கேசவன் பேசுகிறேன். இப்போ தான் வந்தேங்க. அது நேற்று வரும்போது இது என்ன தெரியுதுன்னா maravallikilangu. maravallikilangu இப்போ தான் இந்த சீசனில் தான் வரும். இந்த எப்போவுமே கிடைக்காது, சில நேரத்தில் தான் கிடைக்கும். இது இந்த panankezhangu, வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் ஒரு panankezhangu எப்போ வேணால் கிடைக்கும். இதுவும் வள்ளிக்கிழங்கு சீசன் தான். இதை பார்த்த உடனே நான் வாங்கிட்டேங்க. காரணம், சில பேர் சொல்லுவாங்க, பூமி கீழே விளையிறது நம்ம சாப்பிடக்கூடாது கிழங்கு ஐட்டம்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. அது சாப்பிட்லாம், ரொம்ப சாப்பிடக்கூடாது, ரொம்ப விட்டுறக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப healthy food. இது சாப்பிட்டோன்னா பசி எடுக்காது, நல்லா ஸ்ட்ரென்த்து வேறு. இது வந்து நம்ம ஊரில் தான் மரவள்ளி கிழங்குன்னு பேர் இதுக்கு. கேரளாவில் கப்பக்கிழங்குன்னு பேருங்க. இது மலைக்கு போகிறவனுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவர் ரொம்ப ஃப்ரெண்டாகிடுவார். காரணம், இப்போ தான் அங்கே சாப்பாடெலாம் கிடைக்குது. அது முந்திலாம் சுடுகஞ்சி போட்டு இந்த காராமணி பொரியல் வைப்பாங்க, இல்லாட்டி கப்பக்கிழங்கு கப்பங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக குழம்பு மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அந்த கஞ்சிக்கு எதுக்கும் சூப்பராக இருக்கும். கப்பங்கஞ்சி இது ரொம்ப ஃபேமஸ் அங்கே. இதை போட்டு பிளேட்லேயே கொடுப்பாங்க. அது சாப்பிட்டோன்னா மலை ஏறத்துக்கு நல்லா சௌகரியமாக போகலாம். அதுதான் விஷயம். இது வந்து எப்பவும் சாப்பிட, நிறைய சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து வேறு. panankezhangu எடுத்துக்கோங்க. panankezhangu ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்ன ஒன்று, அந்த panankezhangu சாப்பிடும்போது கொஞ்சம் ரொம்ப வேலைப்பாடு ஜாஸ்தி. அது தோல் எடுக்கணும், அது கொஞ்சம் சக்கை மாதிரி இருக்கும், அப்படி மென்று சாப்பிட்ணும். அதுக்காக தான் சில பேர் அதை அவாய்ட் பண்ணுறது. ஏன்னா நம்ம ஆளுங்க எப்பவுமே ஈஸியாக எடுத்து இந்த வாழைப்பழம் மாதிரி எதுவுமே கிடைக்குமா, சருன்னு ஊற்றி போட்டு மென்று போட்டு போயிட்டே இருக்கலான்னு. இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். அதே மாதிரி இந்த வள்ளிக்கிழங்கு இருப்பாங்க, சூப்பருங்க அது. அது வந்து இது வந்து மிக்சியில் சாரி குக்கரில் போட்டால் 7-8 விசில் கூட வாங்கும். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா அப்படி நைஸாக வரும். இதை சில பேர் உருளைக்கிழங்கு மாதிரி பொரியல் மாதிரி பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு. ஃப்ரை உருளைக்கிழங்கு மாதிரி இந்த காரம் போட்டு எண்ணெயில் பொரித்து காரம் போட்டு ஜம்முன்னு செய்கிறாங்க. அது நல்லாயிருக்கு. அது நான் ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிட்டு நான் சொல்கிறேன். அந்த வள்ளிக்கிழங்கு இது இருக்கு பாருங்கள், வள்ளிக்கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அது வந்து விசில் வச்சிங்கன்னா குக்கரில் 2 விசில் வச்சாலே போதும், 2 3 வச்சாலே போதும், நல்லா ரொம்ப நைஸாகிடும். அதை அப்படியும் சாப்பிட்லாம். இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு இல்லை கையிலே போட்டு இது பண்ணிட்டோம், மேஷ் பண்ணிட்டோம்னா ஒரு மாதிரி ரொம்ப ஈஸியாக வரும். அதை அப்படியே சப்பாத்தி மாதிரி திரட்டி அதில் கொஞ்சம் ஏலக்காய் அப்படி கொஞ்சம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக நெய் விட்டு இந்த கடாயில் போட்டு அப்படி பரட்டி கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால அதுவும் ஹெல்த்து தான். அது 2 சாப்பிட்டாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 10 நாள் ஒரு வாட்டி செய்யலாம். அது பசங்க வீட்டில் இருக்கும்போது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இல்லையா இதை அப்படியே பச்சையாக, அதாவது வேக வச்சும் கொடுக்கலாம். சாப்பிடாத குழந்தைக்கு அப்படி கொடுங்க, நல்லாயிருக்கும். ஓகே, பனங்கிழங்கு, maravallikilangu, வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் விடாதீங்க. இந்த பூமி கிழங்கு, கருணக்கிழங்கும் விடாதீங்க. கருணக்கிழங்கு சாப்பிட்டா நல்லது, அது ஹார்ட்டுக்கு, காரியத்துக்கு நல்லது. நம்ம காரியம் நம்ம உடம்புல ஒரு மாதிரி அலர்ஜிலாம் வந்துன்னா அது சரியாக எடுத்துடும். சேப்பங்கிழங்கு நல்லது, உருளைக்கிழங்கு நல்லது. உருளைக்கிழங்கு சாப்பிட்டா மூட்டு வலின்றாங்க. நிறைய எடுத்தால் தான் மூட்டு வலி. கம்மியாக 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படின்னா ரொம்ப நல்ல டிஷ்ஷு தான், அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஓகே, அதாங்க பச்சை காய்கறி அது எப்போவுமே சாப்பிட்லாம். அது சொல்லுவாங்க பூமிக்கு மேலே வர்றது பச்சை காய்கறி நல்லாயிருக்கும் அப்படின்னு. பூமிக்கு கீழே இருக்கிறது நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். கருணக்கிழங்குலாம் எடுத்துகிட்டா சூப்பராக இருக்கும். அதான் வேறு ஒன்றும். சாப்பாடு லிமிட்டாக செஞ்சால், அதாவது எப்போ நான் ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி இதெல்லாம் எடுத்துக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் 2 வீடியோ வச்சுக்கிறேன், அது போட போகிறேன். ஓகேவா? இதை நான் சும்மா வள்ளிக்கிழங்குன்னு போட்டு நான் போட்டுருவேன். அடுத்த வீடியோ இன்னும் சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.